கடந்த 13 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத ஒரு பனிப்புயலை எதிர்கொள்ளும் நிலையில் அமெரிக்கா இருக்கிறது. இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கும் காட்சிகள்தான் அமெரிக்காவின் தற்போதைய நிலை. 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக மோசமான பனிப்பொழிவு மற்றும் குளிரான வெப்பநிலை நிலவக்கூடும் என்பதால் அமெரிக்காவின் 30 மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கென்டக்கி.
இந்த அநியாயக்கார அமெரிக்காவின் இந்த நிலையை பாருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற பேரழிவுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் இவர்களுடைய அநியாயங்களும் அட்டுழியங்களும் பிற ஏழை சாமானிய நடுத்தர மிடில் வகுப்பு நாடுகளுக்கு இவர்களுடைய அநியாயங்களும் அத்துமீறல்களும் அந்த நாட்டின் மீது கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இதுதான் உலகம் முழுவதும் அமைதி இழக்க காரணமாகவும் தொடர்ந்து இந்த அமெரிக்க ஐரோப்பிய மேலை நாடுகள் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சர்வதேசமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை இன்றைக்கு பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ந்து கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கும் நிலையை நாம் கருத்தில் கொண்டு பார்க்கிறோம். ஒவ்வொரு மக்களும் தண்ணீருக்கும் உணவுக்கும் தாங்கள் வாழ்வதற்கு இடமில்லாமல், வாழ வழி இல்லாமல், தங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த அமெரிக்க யூரோப்பிய நாடுகளுடைய கூட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இன்றைக்கு இந்த அத்துமீறல்கள் அநியாயங்கள் எல்லாம் இவர்களுடைய செல்வாக்கும் இவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் இவர்களுடைய கண்டுபிடிப்புகளுடைய நவீன முன்னேற்றமும் காரணமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இறைவனுடைய பிடி என்பது மிக கடுமையானது என்பதை காட்டுவதற்காகத்தான் இதுபோன்ற இயற்கை சீற்றங்களும் பேரிடர்களும் வல்லாதிக்க நாடுகள் மீது இறைவனால் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. சீனாவில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பூகம்பமும் அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தற்போது சீனாவில் ஏற்பட்டுள்ள பூகம்பம் மற்றும் பல்வேறு இந்த அநியாயங்களை கண்டுகொள்ளாமல் மௌனியாக கண்டுகொண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகளிலும் தற்போது இயற்கை சீற்றங்களும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத மோசமான நோய்களும் இன்றைக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது இறைவனால். இன்றைக்கு சவுதி அரேபியா போன்ற பாலைவன நாடுகளில் வெள்ளம் கட்டவிழ்த்து காற்றாற்று வெள்ளமாக அந்த சுடுமணல் பிரதேசங்களில் கொப்பளித்து கொண்டு இருப்பதற்கு காரணமும் இறைவனுடைய கோபமும் சாபமும் இந்த கொடூர உலகத்திற்கு ஒரு பாடமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களை சிந்தித்து பாருங்கள். உலகில் எத்தனையோ நாடுகள் அநியாயத்தின் உச்சியிலிருந்து சுவடே இல்லாமல் அழிந்த வரலாறு இருக்கிறது. ஒரு நாடானாலும் தனி மனிதனானாலும் அநியாயமும் அத்துமீறல்களும் எவன் புரிவானோ அவன் நிச்சயம் அழிக்கப்பட்டே ஆவான், இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாவான் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் இந்த அநியாயங்களுக்கு வல்ல இறைவனிடத்தில் கடுமையான தண்டனையை நாம் வேண்டுவோம், கோருவோம். நன்றி. அன்புடன் மக்கள் தொண்டன் ஃபாய்ஸ்.
பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் தேவையில்லாமல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. வளர்ந்த நாடாக இருந்த போதிலும் சவுதி அரேபியாவில் வடிகால் அமைப்புகள் முறையாக கட்டமைக்கப்படாததும் காலநிலை மாற்றத்தால் பெய்யும் அதீத மழையும் தான் இந்த நகரங்களில் அடிக்கடி வெள்ளம் ஏற்பட காரணமாக இருப்பதாக இயற்கை ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
மக்களின் நலனே எங்களின் நோக்கம். Thondi news.